ஆ அன்பு, நல்லா இருக்கியா? கால்லேருந்து கால் பண்ணுவோம் நான் பார்த்துட்டே இருந்தேன். எதுக்கு எனக்கு நீ பண்ணல? நான் பண்ணோன்னே எடுக்கிற இல்ல?
சேச்சே இல்ல கௌதம், இங்க ஒரு பெரிய சண்டையே நடந்துருச்சு. அப்புறம் எங்கிட்ட நான் ஃபோன் பண்ணேன், அதுக்கப்புறம் பேசலான்ட்டு நானும் இருந்தேன்.
என்ன பெரிய சண்டையா? என்ன ஆச்சு அன்பு? உனக்கு எதுவும் ஆகலல்ல? உனக்கு எதுவும் எந்த பிரச்சனையும் இல்லைல்ல?
சேச்சே எனக்கு எதுவும் இல்ல. அத்தை என்னைய பார்க்க வந்தாங்க.
அவங்கள எதுக்கு வீட்டுக்குள்ள விட்டா? விரட்டி அமுச்சிருக்கணும்ல நீ. சொல்லு, எதுக்கு வீட்டுக்குள்ள விட்டா? எதுக்கு அவங்க கூட பேசுன? ஓ, அதான் பெரிய சண்டை நீயோ? என்ன ஆச்சு முதல்ல அதை சொல்லு. எவ்வளோ தைரியம் இருந்தா ஏன் பொண்டாட்டி பார்க்க வரணும்? ஏன் அதான் வீட்டை விட்டு அமுச்சிட்டாங்கல்ல வேணான்னு, இப்போ மட்டும் என்னத்துக்கு பார்க்க வந்தாங்க? சொல்லு, என்னத்துக்கு பார்க்க வந்தாங்க சொல்லு அன்பு.
நான் எப்படி வந்தவங்களை படக்குன்னு நீங்க வெளியில போங்க அப்படின்னு சொல்ல முடியுமா என்ன? நான்லாம் எதுவும் சொல்லல, அமைதியா தான் நின்னேன்.
சரி, வந்து என்ன சொன்னாங்க? நீ நிஜமா வீட்டுக்குள்ள விட்டுருக்கவே கூடாதே.
என்ன கௌதம் திரும்பி திரும்பி புரியாம பேசுற? அதான் சொல்றேன்ல, அப்பதான் சரியான சண்டை போட்டுச்சு. வந்தும் எப்படி தெரியுமா நடிச்சாங்க? அன்பு நீ வாமா நம்ம வீட்டுக்கு, நீ வந்துரு, நான் பண்ணது தப்புதான், பேசுனது தப்புதான், ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், நான் பண்ணதுனால தானே இப்ப நல்ல விஷயம்ட்டாங்க கௌதம்.
ஓஹோ, கதை அப்படி போகுதோ? அவங்க அப்ப வெளியில விரட்டி அமிச்சதுனாலதான் நல்ல விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு அவங்களே சொல்றாங்களா?
ஆமா, அதை கேட்ட உடனே எனக்கு பக்குன்னு ஆயிட்டு. அப்புறம் என்ன, சரியான சண்டை தான். அப்புறம் மாமாவும் வந்துட்டாரு. மாமா வந்து அத்தையை அடி அடி அடின்னு அடிச்சிட்டாரு கௌதம்.
நல்லா அடிச்சிருக்கணும். அவங்களுக்கு அடிச்சாலும் புத்தியே வராது அன்பு. எவ்வளோ அடி வேணாலும் அடிச்சு வெளுத்திருக்கணுங்கிறேன். ஏன்னா எனக்கே அவ்வளோ கோவம் வருது. எவ்வளோ பேச்சு பேசிட்டு அவ்வளோ பண்ணிட்டு இப்போ நல்லவங்க மாதிரி வாராங்க பத்தியா? அப்ப எவ்வளோ கோவமா இருக்கு நமக்கு.
ஆமா கௌதம், ஆனாலும் பாவமா போச்சு சில நேரம்.
அவங்களுக்காக நீ எல்லாம் பாவப்படாத, இறக்கவே படாத.
அப்படியெல்லாம் சொல்லாத கௌதம், என்னதான் இருந்தாலும் அவங்க உன்னோட அம்மா கௌதம், எனக்கு மாமியார் வேணும். அப்படியெல்லாம் எடுத்தெறிஞ்சு பேசாத கௌதம், பாவம் தானே என்னதான் இருந்தாலும். ஆனா அடிக்கும்போது எனக்கு மனசே இல்லை. வீட்டில் வேற நேற்று அடி அடின்னு அடிச்சிருப்பாங்க போல, அதுவே முதுகெலும்பெல்லாம் வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கும் கம்பெடுத்து அடி அடின்னு அடிச்சிட்டாங்க. ஒண்ணுமே நடக்க முடியாம அதோட கௌதம் வீட்டை விட்டு வெளியில போன்னு வேற சொல்லிட்டாங்க. பாவமா போச்சு அத்தையை பார்த்தா. எங்க போனாங்க என்னன்னு தெரியல, வீட்டுக்கு தான் போயிருப்பாங்களா இல்ல வேற எங்கேயும் போயிட்டாங்களான்னு தெரியல கௌதம். ஆமா.
அவங்க எங்கே போனா நமக்கு என்ன? எங்கேயோ போறாங்க. அதை பத்தி நீ கவலையே படக்கூடாது, சரியா? அதை பத்தி நீ ஃபீலும் பண்ணக்கூடாது. எங்கேயோ போட்டும், போய் தொலையட்டும்.
அப்படிலாம் சொல்லாத கௌதம். அவங்க ஏதாவது ஆனா உனக்கு ஓகேவா? என்னதான் இருந்தாலும் உன்னை கஷ்டப்பட்டு பெத்தெடுத்த அம்மா இல்லையா? அப்படி எதுவும் பேசாத.
ஹே, நீ வேற லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு போவியா? அப்பதான் என்ன பெத்தெடுத்த அம்மான்ட்டு அவ்வளோ கோவம் வருது.
விடு கௌதம், அவங்க தான் புரியாம பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மெயின் ரீசன் என்ன பிடிக்கல, அதனால தான் என்னை வீட்டை விட்டு அமிச்சது. இப்ப திருப்பி எதுக்கு வான்னு கூப்பிடுறாங்கன்னு தெரியல. ஆனா எனக்கு ஒன்று தெரியும், உங்க அம்மாக்கு நடக்க முடியலல்ல, அதான் என்னை கூட்டிட்டு போயிட்டு வேலை வாங்கலாம்னு நினைச்சிட்டாங்க.
ஏ கரெக்டா சொன்ன, அதுதான் உண்மை. வேலை வாங்கலாம்னு நினைச்சுதான் உன்னை கூப்பிட்டதே. அது தெரியாம பேசிக்கிட்டு இருக்க, அதுதான் உண்மை. அதுக்கெல்லாம் நடக்க முடியலல்ல, வீட்டுக்கு கூட்டிட்டு போனா எல்லா வேலையும் நீ பாத்துக்குவல்ல. இங்க பாரு, நான் இல்லாம என்னை கேட்காம அங்க போற வேலை வச்சுக்கிட்ட அதுக்கப்புறம் நடக்கிறது வேற, சொல்லிட்டேன்.
ஆஹா இல்ல கௌதம், நான் போக மாட்டேன். ஆனா அப்பத்தாவும் அம்மாவும் அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதெல்லாம் அம்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நானும் போல கௌதம். இங்க இருந்தாதான் நம்ம பேபியை பத்திரமா பார்த்துக்க என்னால் முடியும். அங்கே போயிட்டு ஏதாவது ஹெவியாக ஒர்க்கு பார்த்து ஏதாவது ஒன்று ஆயிட்டா என்ன கௌதம் பண்ண? இங்கே பாரு, நான் சும்மாவே தான் உட்காந்துருக்கேன். ஒரு வேலை இல்லை, அம்மா சொல்கிறதும் இல்லை, எனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. அழகா சாப்பிட்டுட்டு அமைதியாக உட்காந்துருக்கேன். நீயே நினச்சி பாரு, அங்கே போனால் ஏதாவது வேலை ஏவிட்டு தான் இருப்பாங்க. ஒரு சைடு பார்த்தா வேலையும் உங்களால் பார்க்க முடியாது, சமையலும் செய்ய முடியாது. மாமா வேற பாவம், சாப்பாட்டுக்கு என்ன செய்வாங்க? எல்லா நேரமும் ஹோட்டலில் சாப்பிட்டாலும் அவங்களுக்கு செட் ஆகாது. அதுக்கு என்ன பண்ண முடியும் கௌதம்? பாவமாக வேற இருக்கு, போமான்னு ஒரு பக்கம் தோணுது.
உனக்கெல்லாம் எவ்வளோ பட்டாலும் புத்தியே வராத அன்பு, திரும்பவும் அங்கே போகணும்னு நினைக்கிறியே, உன்னெல்லாம் என்ன சொல்றதுனே தெரியல. இங்க பாரு, அதான் சொல்லிட்டேன், என்னை கேட்காம அங்கே போற வேலை வச்சுக்கிட்ட அவ்வளோதான் பார்த்துக்க, புரிஞ்சுதா?
இல்லை கௌதம், சரி நான் போகல.
சரி ஓகே, பாரு, பாய்.
என்ன கௌதம் பேசிட்டு இருக்கும்போது வைக்கிற?
எனக்கு ஒர்க் இருக்கு, நீ வேற கட்டுப்பேத்திட்டா எங்கள் அம்மா பார்க்க வந்துச்சுன்னு செம்ம டென்ஷன் ஆயிட்டேன். அதான் சரி, நான் அப்புறமா உனக்கு கால் பண்ணுறேன், வைக்கிறேன்.
ம் ஓகே.
அந்த பிள்ளையை எவ்வளோ பாடுபடுத்திட்டு டார்ச்சர் பண்ணிட்டு என் தாலியை கொடு தாலியை கொடுன்னு கேட்டுட்டு இப்போ நல்ல மனசு மாதிரி போ வாமா நம்ம வீட்டுக்கு வந்துருமா, நான் பண்ணது தப்பு தான் செஞ்சது தப்பு தான் சொல்லி நாடகம் ஆடுறாங்க. நம்மளெல்லாம் பார்த்தா எப்படி தெரியுதுன்னு தெரில. ம் அப்பா போட்ட வரைக்கும் ரைட்டு தான்.
என்னத்தா யார் பேசுறது? கௌதமா? ஆ ஆமா அப்பத்தா, கௌதம் தான் பேச. என்ன சொன்னுச்சு? பாவம் அட்டி அடிச்ச வரைக்கும் ரைட்டு அப்படின்னு நான் சொல்றான் அப்பத்தா. ஆமா, பின்ன கோவம் இருக்காதா? பண்ண விஷயம் அப்படி இருந்தாலும் ஒரு பக்கம் பாவமா தானே அப்பத்தா இருக்கு. நீ தான் அவளை பாவம் சொல்லணும், வேற யாரும் சொல்ல மாட்டாங்க. போ, பெத்த மாமனுக்கே கோவத்தை பத்தியா? ஆமா அப்பத்தா, செம்மையா கோவப்படுறான். அப்ப புரிஞ்சுக்க எந்த அளவுக்கு மோசமான வேலையெல்லாம் செய்யுது உன் மாமியான்னு. ஆ அது என்னமோ கரெக்டு தான் அப்பத்தா. அப்ப பேசாம இரு. சரி அப்பத்தா. அங்க போகணும் வைக்கணும்னு ஏதாவது பேசுனா நடக்கிறது அவ்வளவுதான். இல்ல அப்பத்தா, போக மாட்டேன். சரி சரி, எதுவும் சாப்பிட அப்பத்தா கொண்டாரட்டா? அது கூட நான் எடுத்து சாப்பிடக்கூடாதா? நான் சாப்பிட்டது அப்பத்தா, நீ போ. டேய் எலா எலா எலா.
எதுக்கு இப்ப வீட்டுக்குள்ள வந்து கத்திக்கிட்டு கிடக்க?
எல்லாம் உன் பொண்டாட்டி எங்க?
அது எங்க போய் தொலைஞ்சிச்சோ உனக்கு தெரியாமையா இருக்கும்? உன் கையோட தான் கூட்டிட்டு போயிருப்ப. எங்கேயோ ஒளிச்சு வச்சுட்டு என்கிட்ட வந்து வம்பு பண்றியா? அம்மா அங்க பாரு.
இல்லை விளாடாதடா, நான் தான் கூட்டிகிட்டு போனேன் அவளை. என் வீட்டில் வச்சுருந்தேன். எடி உட்காரு சோத்தை போட்டு கொண்டாருன்னு சொல்லிட்டு தாண்டா வீட்டுக்குள்ளே போனேன். ஆள் அட்ரஸே காணும். நாலா பக்கமாக தேடினேன். சரி ஒரு தான் வீட்டுக்கு எதுவும் வந்தாலான்னு பார்த்தா வீட்டில் சுற்றி முற்றி பார்க்குறேன் காணும். நீ வீட்டுக்குள்ளே இருந்து வர எங்கே தாண்டா போனாவ? வீட்டை விட்டு போடின்னு அசால்ட்டாக சொல்லிவிட்டேன் வீட்டுக்குள்ளே வராதடின்னு. இப்போ எங்கேயோ போயிட்டாளே, என்ன செய்ய போற?
போனா போய் தொலையட்டும், சனியே தொலைஞ்சிருச்சுன்னு அக்கடான்னு நான் பாட்டுக்கு இருப்பேன். போட்டும் போ.
போட்டு போவா. அடே உன்னை கடைசி வரைக்கும் பாத்துக்கிறவ அவதான்டா.
யாரு அவளா? பாயசத்தை பால் டாயில் கலரா கலந்துட்டுருவா. நீ வேறம்மா போவியா? அப்பதான் எங்க போக போகுது? இங்கதான் காது தெரியும்.
பாவம்டா, உடம்புக்கு வேற முடியாம என்னமோ போல இருக்க ஆளு. ஏன்டா நீ வேற அக்கப்பரு.
மா அதெல்லாம் எங்கேயும் போயிருக்க மாட்டேம்மா. அவ விசக்காரிம்மா, ஊரே வித்துருவா.
ஒழுங்கு மரியாதை எங்க என்னன்னு தேடு. அவ பிறந்த இடத்துக்கெல்லாம் போறவ போக வாய்ப்பில்லை. அங்கெல்லாம் போறதுக்கு எனக்கு பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு உக்காந்துருந்தா. வாடி என் வீடு இருக்கையில உனக்கு என்னடின்னு கூட்டிக்கிட்டு போனேன். அங்கேயும் இந்த மல்லியெல்லாம் அருவி பேச மாட்டேன்ட்டாளுவ அவகிட்ட. அவளுக்கு என்ன வாழ்வோ தெரியல. சரி அவ்வளோ பேசுகிறோன்னு உக்காரியாத்தான் நான் சோறு போட்டு வரேன்னு போனேன் வீட்டுக்குள்ள. ஆளை காணும். நான் எங்கே தான் தேடுவேன்? நானும் முடிஞ்ச பக்கம் பூரா தேடிட்டேன், ஒரு இடத்துலையும் காணும்டா. நான் எங்கே போய் தேடுவேன்னு தெரியல. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் உன்னை கெஞ்சி கேட்குறேன், அப்பா நீ போய் எங்காவது தேடி தொலை. என்னதான் இருந்தாலும் உன் பொண்டாட்டி இல்லையா, பாவம் இல்லையா?
இங்க பாருமா, என்னையால முடியாது. முடிஞ்சா நீ போய் தேடு. என்ன எதுக்கு வந்து தேடு தேடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? நான் தேடணும்லாம் எனக்கு அவசியம் இல்லை.
என்ன அவசியம் இல்லையா? உனக்கு என்னப்பா, எனக்கு என்ன வந்துச்சு அக்கறை? உன் பொண்டாட்டி நீயே தேடலைன்னா நான் என்ன பண்ணுறேன்? நான் போகிறேன் என் வீட்டுக்கு.
தேடலைன்னா அப்ப நீ போ, என்கிட்ட எதுக்கு வந்து சொல்லிக்கிட்டு இருக்க?
அடேங்க அப்பா போ, எனக்கு என்ன வந்துச்சு? ஏன் எனக்கு என்ன இந்த நாச்சிக்கு என்ன அக்கறை? போறேனா?
எங்கே போயிருக்க போகுது? அது நாடகம், பெரிய நாடகம் போடும். எங்க அதான் இருக்கும். நம்மளை தேடுவாங்களா வைப்பாங்களான்ட்டு நாடகம் போடும்.
கல்யாணம் இருபத்தஞ்சு வருஷத்துல ஒரு நாள் கூட இப்படி அனாதையா நான் ரோட்ல வந்து நின்னதில்லை. இந்த மனுஷனை என்னைய ஒரு நாள் இப்படி விட்டதில்லை. இந்த அன்புனால நான் இப்ப ரோடு ரோட்ல தெருவில் வந்து நிற்கிற நிலைமை ஆகி போச்சே. நான் எங்க போவேன், என்ன ஆவேன்? பிறந்த இடத்துலையும் பகை, எங்கள் அண்ணன் அண்ணன் பொண்டாட்டி கூட சண்டை போட்டுட்டேன். நான் வேற எங்கே போவேன்? போகிறதுக்கு வழி இல்லாமல் நிற்கிறேனே. ஒரு ஆம்பளை பிள்ளை பெத்தேன், அவளும் இப்படியா? ஏம்மா நல்லா இருக்கியா, அப்பா உன்னை அடிச்சு போட்டாராம்லன்னு ஒரு வார்த்தை கேட்கலையே அவன். நான் என்ன பண்ணுவேன்? என் நிலமை இப்படி ஆகும்னு நான் நினச்சி கூட பார்க்கலையே. நான் இப்போ என்ன பண்ணுவேன் யாது பண்ணுவேன்னு ஒன்றும் தெரிய மாட்டேக்கே. எங்கே போவேன்? எந்த பஸ்ஸு வந்தாலும் ஏறி போவோம், வேற வழி இல்லை. நம்ம எங்கே போகிறது, என்ன பண்ணுறது பார்ப்போம்.
மக வீட்லேயும் மக கஷ்டப்படுறா. அவங்க வீட்டில் போய் நம்ம கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடாது. அவளே பாவம், கொஞ்சம் பணக்கார வீட்டில் கொடுத்துருந்தாலும் அவள் வீட்டுக்கு போகலான்னு போகலாம். அவ படுற கஷ்டத்தில் அவள் வீட்டில் போய் உட்காந்துருக்க முடியுமா நம்ம? அவ கஞ்சி குடிக்கிறதே வெறும் விஷயம், நமக்கு எங்கிட்ட அவ கஞ்சி ஊற்றுவாங்க? இப்படி பஸ்ஸு ஸ்டாண்டில் உட்காருவோம். மனுஷன் வாராரா நம்மளை கூப்பிடன்னு பார்ப்போம். வரமாட்டாரு தான் வரமாட்டாரு தான். எதுக்கும் பார்ப்போம் பார்ப்போம். அந்த மனுஷனுக்கு புரிய மாட்டேங்குது பொண்டாட்டியோட அருமை என்னன்னு. கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கவே மாட்றாரே. கொஞ்சமாவது பாவம்னு இறக்கப்படுறாரா? அது இல்லை, எனக்கு நானும் இருக்காரு. யா கிருஷ்ணா,
அம்மா இங்கே தானே நிக்கிறேன், ஏன் இப்படி சத்தம்?
இருக்கட்டும்டா இருக்கட்டும். உன் பொண்டாட்டிக்காரி இன்னைக்கு என்ன காரியம் பண்ணிட்டா தெரியுமா?
என்ன பண்ணுனா? கொஞ்ச நாளாக தான் அவ மேல ரிப்போர்ட் எதுவும் இல்லை, இப்ப திருப்பி ஆரம்பிச்சிட்டியா? அந்த பிள்ளை என்ன பண்ணுச்சு?
இன்ன வரைக்கும் முல்லைக்கு நீ எவ்வளவு மரியாதை கொடுப்ப?
அதெல்லாம் அண்ணிங்கிற மரியாதைக்கு வேற வார்த்தையே கிடையாது. அண்ணி அண்ணி நல்லா தான் பாசமா இருப்பேன், அவங்களும் பேசுவாவ. ஏன் இப்ப ஏன் அதை பத்தி கேக்குற?
பாசமா இருப்பியா அண்ணின்னு? அவளும் நல்லா தானே பேசுவா. உன் பொண்டாட்டிக்கு என்னடா கேடு வந்துச்சு? இல்ல என்ன கேடு வந்துச்சுன்னு கேட்டேன்.
ஏமா என்ன பண்ணுனா?
இல்ல அவ புருஷன் அடிச்சு இங்க வந்து உட்காந்துருக்கான்டா. சரி வந்து உட்காந்துருக்காளே இந்த வீட்டுக்காரிய, உன் அண்ணிக்காரி மல்லியா இருக்காளே, அவ சரியான ஆளு. அவளோட சேர்ந்துக்கிட்டு தாண்டா உன் பொண்டாட்டிக்காரியும் ஆட்டம் போடுறா. சரி வந்து வந்து உட்காந்துருக்காளே, ஒரு வார்த்தை அவகிட்ட, எக்கா வாங்கக்கா உட்காருங்கக்கா, தண்ணி குடிங்கக்கா, சாப்பிடுங்க, எவ்வளோ பேசலடா. பாவம் இல்ல, அவளே அங்கே அடி வாங்கி மிதி வாங்கி இங்கே வந்து உட்காந்துருக்குறா. அவளை ஒரு வார்த்தை கேட்கக்கூடாதா? ஆ நீ சொல்லு, கேட்கக்கூடாதா? கேட்கலாம்ல. பாவம்டா, அவ இங்கேருந்து எந்திரிச்சு போனவ தான். அவ புருஷன் வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு வேற சொல்லிட்டான். எங்க போனானே தெரியலடா. நானும் அவ வீட்டில் போய் தேடிவிட்டு வந்துட்டேன், ஆளே காணும். எங்க போனா என்ன ஆனான்னு ஒண்ணுமே தெரியல. பயமா இருக்கு வேற எனக்கு. எல்லாம் உன் பொண்டாட்டி தான்டா காரணம். ஒரு வார்த்தை அக்கா உட்காருக்கா சாப்பிடுக்கான்னு சொல்லியிருந்தா அவ எங்கேயும் இப்போ போயிருக்க மாட்டா. ஏதாவது ஒன்று கிடக்கா ஒன்று ஆகி போச்சுன்னா என்ன செய்ய முடியும் சொல்லு?
இப்ப அது வீட்டை விட்டு போறதுக்கு அருவிதான் காரணங்கிறியா?
ஆமா ஆமா, ஒரு வார்த்தை அவ கேட்டிருந்தானே அவ ஏன்டா போக போறா? இவள்களாண்டா அவ போனதே காரணம். எங்க போனானே தெரியலப்பா, பாவமா இருக்குது. கையும் காலுமா உடஞ்சு கிடந்த மாதிரி ஆளு பிள்ளை நடக்க முடியாம போயிட்டா.
அவ என்னதான் இருந்தாலும் அவ அருவியோட தோழி அன்பு, அன்புக்கு அவங்க ஒரு கெட்டதை செஞ்சுட்டாங்கன்னு இவளுக்கு கோவம் போல.
ஏ அம்மா, என்னதான் இருந்தாலும் உன் பொண்டாட்டிக்கு தானே நீ சப்போர்ட் பண்ற, உன் பொண்டாட்டிக்கு தானே சப்போர்ட் பண்ற.
ஏமா?
தெரியும்டா, உன்கிட்ட சொன்னாலும் ஒன்னத்துக்கும் ஆகாதுன்னு. நீ ஒரு ஆவாத பையன் தானே, சரியான ஆள் தானே நீனு, அவளை விட்டு கொடுக்க மாட்டியே. சரி நம்ம என்னதான் இருந்தாலும் அன்னிகாரி அம்மா மாதிரி இருந்துன்னு சொல்லுவியா அடிக்கடி, அது மாதிரி அவளுக்கு மரியாதை கொடுக்காம அவள் வீட்டை விட்டு போயிட்டாளேன்னு கொஞ்சமாவது உனக்கு என்ன இருக்கா? அது இல்லை, உன் பொண்டாட்டிக்கு தான் அவன் பேச்சு பேசுவா இல்லை?
ஆ அப்படி இல்லம்மா, அதுக்காக எதுவும் பேசாம இருந்திருக்கான்னு சொல்ல வரேன். நீ போயிட்டு அண்ணங்கிட்ட சொன்னியே அது மாதிரி அண்ணன் அண்ணியை காணும்னு.
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் எல்லாம் சொல்லிட்டேன். அவனா அவன் எங்கேயோ தொலையிட்டுங்கிறேன். என்ன செய்ய போறானோ தெரியல. நான் என்ன பண்ண முடியும் வயசான கிழவி.
அதெல்லாம் அண்ணி எங்கேயும் போகாது. அது என்ன கூறுகட்டதா? அது நல்ல விவரமாக தான் இருக்கும் எல்லாத்தையும் விட. அதெல்லாம் எங்கேயும் போகாது. நீ எதுக்கு இப்போ கவலைப்பட்டுட்டு இருக்க? விடு, உன் வேலையை பாரு.
நீ ஒரு மனுஷன்னு வாங்கிட்ட போய் நான் சொன்னேன் பாரு, என் புத்திய செருப்பால அடிக்கணும்.
அட போமாங்கிட்டு, வேலை இருந்தா போய் பாப்பியா சும்மா. அண்ணியெல்லாம் எங்கேயும் போயிருக்காது. அது ஊரே வித்துரும், அதுதான் இப்போ போகுது.
ஆத்தி, இவன் பொண்டாட்டியை சொல்லி கொடுத்து இவன் பொண்டாட்டிக்கு நாலு போடவேன்னு பார்த்தா இவன் அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு போறேன். எங்கிட்டு விளங்கும்.